சற்றும் எதிர்பாராத முடிவை அறிவித்த பிரசாந்த் கிஷோர், வியூகத்தில் நடந்த ட்விஸ்ட், இனி அவ்வளவுதான். பிரபல தேர்தல் வியூக அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் கருத்து கணிப்பு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோற்றுப்போக Yaatrigan மீடியாவின் ரெட் பேரட் அமைப்பு நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் பெரும்பாலும் துல்லியமாக வந்ததை பல அரசியல் நோக்கர்களும் பாராட்டியுள்ளனர் என்ற செய்தி பேசு பொருளாகியுள்ளது. மக்களவை தேர்தல் முடிவுகள் குறித்த எனது கணிப்பு தவறாகிவிட்டது என தேர்தல் கருத்து கணிப்பு நிபுணர் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். பாஜகவுக்கு 300 சீட்டுகள் வரை கிடைக்கும் என நாங்கள் கணித்தோம். ஒரு தேர்தல் வியூக நிபுணராக நான் எண்ணிக்கையை குறித்து பேசியிருக்க கூடாது. இனி எண்ணிக்கை குறித்து நான் பேசப்போவதில்லை என்று பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். ஜூன் 4ஆம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்பட்டதற்கு முன்பு பாஜக அதன் 2019 செயல்திறனை பிரதிபலிக்கும் சுமார் 300 இடங்களை பெறும் என கிஷோர் கணித்திருந்தார். தேர்தல் முடிவுகள் அவரது கணிப்பில் இருந்து விலகின. பாஜக 240 மக்களவை தொகுதிகளை வென்றது. அதன் 2019 எண்ணிக்கையை விட 20% குறைவு. முக்கியமாக 272 புள்ளிகளை கடந்து அதன் NDA கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் பாஜக பெரும்பான்மையை உருவாக்கியது. இதனையடுத்து வருங்கால தேர்தல்களுக்கான என் கணிப்புகளை தொடர்வீர்களா என்று கேட்டதற்கு பதிலளித்த பிரசாந்த் கிஷோர், இல்லை, நான் இனி தேர்தலில் இடங்களின் எண்ணிக்கை குறித்து கூறப்போவதில்லை. நான் எனது மதிப்பீட்டை உங்கள் முன் வைத்துள்ளேன். எண்ணிக்கை அடிப்படையில் நான் செய்த மதிப்பீடு 20% தவறானது. பாஜக 300 நெருங்கிவிடும் என்று நாங்கள் சொன்னோம். அவர்களுக்கு 240 கிடைத்தது என கூறினார். Yaatrigan மீடியாவின் ரெட் பேரட் நிறுவனம் நாடெங்கும் நடத்திய கருத்து கணிப்புகளின் முடிவுகளை வெளியிட்ட சமயத்தில் வெகுவான அரசியல் விமர்சகர்கள் அதனை ஏற்கவில்லை. இத்தனை குறைவாக பாஜக சீட்டுகளை பெறும் என்பதை அவர்கள் விமர்சித்தனர். ஆனால் தேர்தல் முடிவுகள் வந்தபின் எந்த ஒரு சார்பாகவும் இல்லாமல் உண்மையான நடுநிலையுடன் ரெட் பேரட்டின் கருத்து கணிப்பு இருந்தது என விமர்சித்தவர்களே ஏற்றுக்கொண்டனர். பாஜக 243 இடங்களில் வெல்லும் என ரெட் பேரட் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியான போது அத்தனை எதிர்ப்புகள் நிலவியது உண்மைதான். ஆனால் அவை தேர்தல் முடிவுகள் வெளியானவுடன் ஆதரவு குரல்களாக மாறியது. NDA கூட்டணி 288 இடங்களை பிடிக்கும் என கணித்து ரெட் பேரட் கருத்து கணிப்பை வெளியிட்டது. லோக்சபா தேர்தலில் எந்த கட்சிக்கும் தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. பாஜக மட்டும் தனித்து 240 இடங்களை பெற்றது. சந்திரபாபுவின் தெலுங்கு தேசம் கட்சிக்கு 16 தொகுதிகளும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிக்கு 12 இடங்களும் கிடைத்தன. மொத்தத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 292 இடங்கள் கிடைத்துள்ளன. இதன் மூலம் பாஜக கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இந்தியா கூட்டணிக்கு 232 தொகுதிகள் மட்டுமே கிடைத்துள்ளது. இதில் 225 இடங்கள் கிடைக்கும் என ரெட் பேரட் கருத்து கணிப்பு தெரிவித்தது. ஏறக்குறைய சரியான புள்ளி விவரங்களுடன் கருத்து கணிப்பு நடத்திய ரெட் பேரட் நிறுவனத்திற்கு பல அரசியல் ஆர்வலர்கள் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.